சண்டே மார்னிங் இன்றைக்கி நிறைய ஆள் வந்திருந்தாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்கில் கம்மியாக வந்தாலும் 2 ஆர் 3 டேஸில் வேலையெல்லாம் முடிக்கிற மாதிரி இன்றைக்கி 20 பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி மார்னிங் அண்ட் ஈவினிங்கு நம்ம களை ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம மருந்தும் பூஸ்டரும் கொஞ்சம் அடிக்க வேண்டியதாங்க வேலை.
நாள் தங்கிட்டேன் போ. வடக்கன்னு போவேன், நானும் வருவேன் பொறுமை.
பாரா கடை கண்ணு போனாலும் எது போனாலும் சன்லைட்ஸ் கம்மி பனிப்பா.
உக்கா அர்ஜென்ட்டாக வந்து போச்சு, உக்காந்தாச்சு.
செருப்பு இங்கே வரும் சிலவர்ச்சியா. செருப்பு இங்கே வரும் சிலவர்ச்சியா.
எப்படி சோறு?
வண்டி மேலே வச்சு கூட சாப்பாடை போட்டிருக்கலாம்டா டே.
பின்னாடி தள்ளி உட்காரு, அப்பதான் சாப்பாடு எப்படி வைப்பாங்க அப்புறம்?
குப்பு பொறுமையாக வை குப்பு. கீழே கொட்டிக்கின்னு மண்ணை இது பண்ணிக்கின்னு எதுக்கு? அது பேர் எம்மா பெரிய எல்லாம் எடுத்துக்கிது பேர்.
அண்ணி இப்படி அரைச்சிட்டு இருக்கணும் நீ சாப்பிட்ட.
எப்படி பிசைஞ்சு சாப்பிடுவீங்க?
பெருசா எல்லாம் சொல்றியா?
இன்னொரு இலை கூட எடுத்துட்டு இருக்கணும். ஏன் வச்சா என்ன ஆகும்?
அடுத்த இலை எப்படி ரெண்டு வைக்கிறது?
அதெல்லாம் சாங்கியம் பார்த்தா என்னமோ சொல்லுவாங்களே, எனக்கு பழமொழி தெரில.
தெரிஞ்ச அப்புறம் சொல்லு.
குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
அம்மா தலையில வாட்டிட்டு உக்காந்தேன்.
ஏன்
எடியம்மா எடியம்மா, உப்பு வரும் எல்லாத்தையும் காட்டி வச்சு போய் சூத்த காட்டாதே.
உப்பு இருக்கா? உப்பு போடணுமா குழம்புல? பெரியம்மா நீ வண்டி மேலே எடுத்து வச்சு சாப்பிட்ரு.
இல்லாத குட்ட வை இலையில. தண்ணி அம்மா, தண்ணி இல்லாத சாப்பிடுறாங்கம்மா. அம்மா தண்ணி ரொம்ப கலங்களா இருக்குது.
அதெல்லாம் நான் தான் சொன்னேன்ல, எங்கள் சித்தியை பற்றி தெரியும்.
இல்லைன்னா விடு, வேண்டு வளைச்சு போடு. அங்கேயாச்சும் ஒன்று எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து.
அவங்க எதிர்க்கெல்லாம் செடி இருக்கு, பில்லா இருக்கு. நான் குப்பேன், ஏதாவது பண்ணுங்க, உங்கள் விருப்பம்தான்.